இங்கு கூடியிருக்கின்ற தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முறை இந்தியா குடியரசு பெற்ற பிறகு பாராளுமன்றம் கூடிய பொழுது பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு உறுப்பினர் எழுந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டார். குடியரசு பெற்ற இந்தியாவில் அதிகமான அதிகாரம் பெற்றவர்கள் யார்? அட்டர்னல் ஜெனரலா அல்லது குடியரசுத் தலைவரா அல்லது உச்ச நீதிமன்ற நீதிபதியா அல்லது பிரதம மந்திரியா, யார் அதிக அதிகாரம் பெற்றவர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். மறுநாள் பதில் சொல்வதாக சொல்லி அன்றைக்கு நாடாளுமன்றம் கலைந்தது. மறுநாள் நாடாளுமன்றம் கூடிய பொழுது நேற்று கேட்ட அந்த கேள்விக்கான பதில் இன்றைக்கு சொல்லப்படும் என்பதாக சொல்லி, குடியரசு இந்தியாவில் அதிக அதிகாரம் பெற்றவர் அட்டர்னல் ஜெனரலோ குடியரசுத் தலைவரோ உச்ச நீதிபதி நீதிபதியோ அல்ல, குடியரசு இந்தியாவில் அதிக அதிகாரம் பெற்றவர்கள் மக்கள் என்று ஒரு சட்டமேதை சொன்னார். அந்த சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரனுடைய பிறந்த நாளில் நாம் இங்கே கூடியிருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, ஒரு புத்தக சங்கமம். இந்த புத்தக சங்கமத்திற்கும் இந்த நாளுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. நூல்களால், புத்தகங்களால் தன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற எல்லா விதமான மறைமுகமான எல்லா விலங்குகளையும் தகர்த்தெறிந்து உலகத்திற்கு இந்தியாவின் சிந்தனை அடையாளமாக மாற முடியும் என்பதை தன் அறிவின் வழியே வெளிப்படுத்திய ஒரு மனிதனுடைய நாள் இன்றைய நாள். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக chennai யிலே நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கல்லூரியில பேச்சு போட்டிகள் நடக்கும். பேச்சு போட்டிகள் நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஸ்ரீராம் சிட்ஸ்ன்னு சொல்லி அவங்க பாரதி விழா நடத்திட்டாங்க. நடத்துகின்ற பொழுது அது மாவட்ட அளவில் நடந்து அப்புறம் மாநில அளவிற்கு அது போகும். போன ஒரு நேரத்தில் ஒரு மாநில அளவிலான பேச்சு போட்டி நடந்தது. நடந்த பொழுது நிறைய பேர் பங்கெடுத்துக் கொண்டார்கள். chennai யினுடைய மாவட்டத்தின் சார்பாக நான் பங்கெடுத்திருந்தேன்.
இப்போ பேசி முடிச்சுட்டு மிகப்பெரிய எல்லாருடைய அங்கீகாரத்தோடு முடித்த பிறகு அந்த நடுவர் வந்து தீர்ப்பை அறிவித்தார். அறிவிக்கும் போது எனக்கு எந்த பரிசும் கிடைக்கல. மூணாவது பரிசு, ரெண்டாவது பரிசு, முதல் பரிசு அறிவிச்சு முடிச்சிட்டார். முடிச்ச உடனே அந்த நடுவர் என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு அவர் சொன்னார், ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க, உங்களுக்கு தான் பரிசு கொடுத்துருக்கணும், ஆனால் ஒரு சின்ன சிக்கல் உங்கள் பேச்சில் அப்படின்னு சொன்னார். என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் வந்து கார் ரேஸ் போகும், அந்த கார் ரேஸ் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். திடீர்னு காரு ட்ராக்கை விட்டு அப்படி வெளியில் போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படி சுற்றிட்டு அப்புறம் இப்படி வரும் பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் திடீர்னு இப்படி வெளியில் போயிடுறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், எந்த இடத்துல அப்படின்னா, எங்கே நீங்கள் அம்பேத்கர், periyar, காரல் மார்க்ஸ்ன்னு சொல்கிறீங்களோ அங்கே ட்ராக்கை விட்டு வெளியில் போயிடுறீங்க, மறுபடியும் பகவத்கீதைன்னு வரும்போது தான் நீங்கள் ட்ராக்கு வரீங்க அப்படின்னு அவர் சொன்னார். நான் நினைத்த அன்னைக்கு நினைச்சேங்க, நான் இனிமே ப பரிசு வாங்குறதுக்காக இந்த மேடைகளில் பேசக்கூடாது அப்படின்னு அன்னைக்கு நினைச்சு, அதுக்கு பிறகு எந்த மேடைக்கு போனாலும் பரிசுக்காக பேசாமல் எதை மறுத்தால் நான் வெளியே போகிறேன் என்று சொன்னார்களோ அதை பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். நான் விரும்பும் சைவ உணவுன்னு பேச்சு போட்டி வச்சா நாங்கள் போய் நின்றுட்டு எங்களுக்கு மாட்டுக்கறி பிடிக்கும், ஒட்டக கறி பிடிக்கும்னு பேசுவோம். ஏன்னா எனக்கு பிடிச்சதை நான் பேசுறேன், என்னுடைய வயது அது, என்னுடைய பருவம் அது. நான் எனக்கு விருப்பமானதை வாசிப்பதும் எனக்கு விருப்பமானதை பேசுவதற்குமான ஒரு களமாகத்தான் இந்த மாணவ பருவம் இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு காலம். இன்றைக்கு நாம் இதை பேசிக் கொண்டிருக்கிறோமே, எந்த தருணத்தில் எங்கிருந்து தொடங்குவது என்று பேசுகிறோம் என்று யோசித்து பார்த்தால் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்றே நம்மால் யோசிக்க முடியவில்லை. சட்டப்பூர்வமாக வழக்கு நடந்து நீதிமன்றத்திலே ஒருவருக்கு தீர்ப்பளிக்கப்படுகிறது, தமிழகம் பற்றி எரிகிறது. ஆனால் குற்றமே செய்யாமல் எந்த பழிபாவத்திற்கும் ஆளாகாமல் வெறும் அற்ப வயிற்று பசிக்காக போன இருபது தமிழர்கள் சுட்டு கொன்ற போது தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஐபிஎல் பார்த்து கொண்டு அந்த இடத்திலே நிரம்பி இருந்த ஒரு சூழலில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். எனக்கு இங்க நடக்கிற விஷயங்கள்லாம் தினந்தோறும் நிறைய விஷயங்கள் நடக்குது, என்ன நடக்குதுன்னே யோசிக்கவே முடியல. நமக்கு நமக்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா விடயங்களும் நமக்கு மறைமுகமாக ஏதோ ஒரு மாற்று விஷயத்தை இங்கே சொல்லி இருக்கிறது. நான் ஒன்றை மாத்திரம் இன்றைக்கு சொல்லுகிறேன். ஏன் இந்த சமூகம் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய சிந்தனையாளனாக இருக்கிற அம்பேத்கரை மறுதளித்தது என்று சொன்னால், அம்பேத்கரை ஒப்புக்கொண்டிருந்தால் நாம் வாசித்த புத்தரின் வரலாறு வேறாக இருந்திருக்கும். அம்பேத்கரை நாம் மறுத்ததனால் தான் புத்தரின் உண்மையான வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளவே இல்லை. புத்தன் எதற்காக துறவு பூண்டு எதற்காக அவன் துறவியாக போனான் என்று சொன்னால், நமக்கு சொல்லப்பட்டிருப்பதெல்லாம் புத்தன் ஒரு நாள் காலையில வந்தான், மாடி மேல நின்றுட்டு பார்த்தா, உடம்பு சரியில்லாத ஒருத்தன் போனா, ஒரு சாவு ஊர்வலம் போச்சு, ஒரு வயோதிகனை பார்த்தா உடனே புத்தன் வந்து நான் துறவி ஆயிடுறேன்ட்டுன்னு பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு தான் வரலாறு சொல்றான்.
இப்படிதான் வரலாறு சொல்லியிருக்கானுங்க. எவ்வளவு கேவலமான ஒரு விஷயமான இந்த வரலாறாக இருக்கிறது என்று யோசிக்கவே முடியல நண்பர்களே. அவன் அரண்மனைக்குள்ளே இருக்கட்டும், அவன் ஒரு அவங்க அப்பா அம்மா வயசே ஆயிருக்க மாட்டாங்களா? அவன் தாத்தா பாட்டிக்கு வயசே ஆயிருக்காதா? அவன் ராஜாவே இருந்தாலும் அவனுக்கு வந்து வியாதி வந்திருக்காதா? அவன் ராஜாவே இருந்தாலும் அவன் யாருமே செத்து போயிருக்க மாட்டானா? எதையுமே பார்க்காமல் எப்படி ஒருவன் வளர்ந்திருக்க முடியும்? அம்பேத்கர் ஆய்வு செய்து புத்தர் எதற்காக போனார் என்பதற்கான பல்வேறு தகவல்களை சொன்னார். அதில் ஒரு தகவல், புத்தன் இயேசு பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்த புத்தன் சொன்னான், ஒரு நதி எங்கே உருவாகிறதோ உருவாகிற இடத்திற்கு நதி சொந்தமில்லை, நதி எங்கெல்லாம் பாய்கிறதோ அந்த மண்ணிற்கெல்லாம் நதி சொந்தம், ஒரு நதியை அணை போட்டு தடுக்க கூடாது என்று இயேசு பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவன் சொன்னான். அதை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படியான மக்களோடு இருப்பதை விட நான் தனித்து துறவியாக போவது மேல் என்று புத்தன் சொன்னதாக அம்பேத்கருடைய ஆய்வு சொல்லுகிறார். நாம் அம்பேத்கரை படிக்கலன்னா புத்தர் நமக்கு தெரிய மாட்டார். ஏன் புத்தரை மறைக்கிறான், ஏன் அம்பேத்கரை சொல்லி புத்தரை மறைக்கிறான் என்று சொன்னால் நண்பர்களே, இங்கு இருக்கின்ற அத்தனை சனாதனத்திற்கும் புத்தன் மிக சரியான தீர்வை சொல்லி இருக்கிறான். இங்கு இருக்கிற அத்தனை சனாதனத்தினுடைய எல்லா அடையாளங்களுக்கும் புத்தன் மிகப்பெரிய தீர்வை தன்னுடைய சிந்தனையிலே சொல்லிக் கொண்டே இருக்கிறான். நீங்கள் புத்தரை மறுவாசிப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அம்பேத்கரை வாசிக்க வேண்டும். வரலாறு நமக்கு எப்படி சொல்லுது? பாபர்னா யாரு? முதல் பானிபட் போர் நடத்தினாரு பாபர் அப்படின்னு சொல்றான். யாரோ ஒருத்தரை ஒரு சின்னதா காட்டிட்ட உடனே எங்களை வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய சண்டை இங்கே நடக்குது. ஒரு கருத்து சுதந்திரம் இல்லாத இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம்ல. நேற்று தொலைக்காட்சி பார்த்துட்டு இருந்தேங்க, ஒரு ஒரு விளம்பரம். அந்த விளம்பரத்துல மூணு நாலு குழந்தைங்க இருக்குது. ஒருத்தர் தாடி வச்சுட்டு வந்து நான் தான் மகா அரசன் பாபர் வந்திருக்கிறேன் என்ற ஒரு விளம்பரம். பாபர் வராரு. அப்படியான அந்த குழந்தைங்க திரும்பி பார்க்குறாங்க. பாபர்னா யாருன்னா நான் அந்த நாட்டை ஆண்டேன். சரி, இப்போ என்ன, நான் உங்களுக்கு ஆல்பன் லிபே கொடுக்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். பாபர் அவ்வளோ பெரிய மன்னன் இன்றைக்கு எப்படியாக அறிமுகப்படுத்தப்படுகிறான் என்றால் ஒரு ஆல்பன் லிபே கொடுக்கிறவனா அறிமுகப்படுத்துறான். ஏன் யாருக்குமே கோபம் வரலன்னா பாபரை இந்தியாவின் அரசனாக பார்க்க தவறியதனால் தான் யாருக்குமே கோபம் வரவில்லை. நண்பர்களே, இப்படியான வரலாறுகளை யார் நமக்கு சொல்லி வைத்தது? அவுரங்கசீப்புக்கும் வீர சிவாஜிக்கும் எதற்காக சண்டை வந்ததுன்னா மத ரீதியா சண்டை வந்ததுன்னு சொல்லி கொடுத்திருக்கான். உண்மையாகவே அவர்களுக்கு வரியினால் தான், வரி கட்டுவதிலே வந்த சண்டைகள் தான். வீர சிவாஜியினுடைய படையிலே அநேக இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள். வீர சிவாஜிக்கும் ஒரு மத அடையாளத்தையும் அவுரங்கசீப்புக்கு ஒரு மத அடையாளத்தையும் உருவாக்கி எவனோ ஒருவன் எழுதிய வரலாற்றை நம் குழந்தைகள் படிக்கிறார்கள். நம் குழந்தைகள் ஒரு தப்பான வரலாற்றை புரிந்து கொண்டே இருக்கிறார்கள். நண்பர்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு திரும்பி பார்த்தா ஒரு விளம்பரங்க, எந்த சேனலை திறந்தாலும் அந்த விளம்பரம் வந்துட்டே இருக்கு.
சில நேரம் நான் அப்புறம் ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு பத்து இருபது முறைக்கு மேலே அந்த விளம்பரத்தை பார்த்துட்டேன். நான் ஒரு ஒரு மாசமா வருது. நான் யோசித்தேன், இந்த நடிப்பை பார்த்து நிஜமாவே சிவாஜி உயிரோடு எழுந்து வந்துருவாரோ பார்த்துட்டே இருப்பேன். சிவாஜியை பற்றி அந்த விளம்பரம் அப்படியே சிவாஜியை பற்றி தன்னுடைய அப்பாவை அமிதாப் பச்சன் சொல்றதையும் தன் தாத்தாவை அமிதாப் பச்சன் சொல்றதையும் கேட்டு அப்பாவும் பிள்ளையும் அழுகுற மாதிரி ஒரு விஷயம். எனக்கு ஒரு ஆச்சரியம், திடீர்னு இந்த விளம்பரத்துல சிவாஜி நிஜமாவே எப்பா என்னோட பெரிய நடிகர்களா இருக்கிறீன்னு எழுந்து வந்துருவாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி, இதை பார்த்துட்டு இருக்கிறேன். முந்தநேத்து நம்ம மத்திய அமைச்சர் ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க. ஒரு மாநாட்டில் போய் பேசுறாரு, ஒரு கருத்தரங்கத்தில் போய் பேசுறாரு. பேசும்போது அவர் அங்க இருக்கிற விவசாயிகளை பார்த்து சொல்றாங்க, விவசாயிகளே நீங்கள் கடவுளை நம்பாதீர்கள், விவசாயிகளே நீங்கள் கடவுளை நம்பாதீர்கள், அரசாங்கத்தை நம்பாதீர்கள், நீங்கள் தொழில்நுட்பத்தை நம்புங்கள் என்று அவர் சொல்லுகிறார். எந்த கடவுளுக்காக வரிந்து கட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சொல்லுகிறார்கள் நீங்கள் கடவுளை நம்பாதீர்கள். சரி, நீ அப்படியாவே இருக்கட்டும், அரசாங்கத்தை நம்பாதீர்கள் என்று சொல்றியா, அப்புறம் நீ எதுக்கு இங்க அரசாங்கமா இருக்க, நீ எதுக்கு அமைச்சராக இருக்கிறாய்? அப்ப என்னுடைய மக்களை மூளை சலவை செய்வதற்காக நீங்க எதை நம்புங்கன்னா தொழில்நுட்பத்தை நம்புங்கள். அப்படின்னா என்னதுன்னா, நிலம் கையகப்படுத்துற சட்டத்துல நீங்க கொடுக்கிற விலைக்கு வித்துட்டு வாரி தின்னுப்புட்டு உன் பிள்ளைங்களை நாளைக்கு அனாதையா அலைய விட்டுட்டு வெளியில போயிருங்க நிலத்தை விட்டு அப்படின்னு மறைமுகமா அவர் சொல்றார். நான் சொல்லுகிறேன், உலகத்தில் எவன் பெரிய விஞ்ஞானியாக வந்தாலும் எந்த பெரிய தொழில்நுட்பம் வந்தாலும் என் பாட்டன் விவசாயிக்கு பெரிய, அவனை விட பெரிய தொழில்நுட்பவாதியோ அவனை விட பெரிய விஞ்ஞானியோ இந்த உலகத்தில் இல்லை என்று நான் சொல்லுகிறேன். எவ்வளவு மோசமான ஒரு விஷயங்களை, ஒரு கருத்தாக்கங்களை இன்றைக்கு இங்கு அரசாங்கம் என்று சொல்லவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிற உரிமையை ஒருவன் எடுத்துக்கொள்கிறான். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அல்லது இந்த பாராளுமன்றம் போடுகிற ஒரு சட்டத்தை நான் அதற்கு உட்பட்டவன் தான், ஆனால் அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்கிற எந்த கட்டாயம் எனக்கு இல்லை. தனி மனிதனாக இருக்க எனக்கு எனக்கு சர்வ உரிமையும் இருக்கிறது என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள். நீங்கள் வந்து எனக்கு எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, என் பாட்டனை விட எவனுக்குமே நிலத்தை பத்தி தெரியாதுன்னு சொன்னல, என் பாட்டனை விட என் அப்பனை விட என்னை விட எவனுக்குமே மாட்டை பத்தி தெரியாது. அந்த மாடு புனிதமா புனிதம் இல்லையா என்பது எனக்கு தெரியும். என் மாடு, எங்கள் வீட்டு மாடு அடிபட்டு பாம்பு கடித்து செத்து போன பொழுது ஒரே மாதத்தில் என் பாட்டன் செத்து போய்விட்டான். அந்த மாட்டின் கவலையிலேயே செத்து போய்விட்டான். உங்களால் அப்படி இருக்க முடியுமா? உங்களால் அதை நீங்கள் செய்ய முடியுமா? உங்களுடைய பசுவிற்கோ எதுக்கோ எதற்காக நீ வந்து என் உணவில் கை வைக்கிறாய்? நீ யார் என் உணவிலே கை வைத்து பேசுவதற்கு? எனக்கான உரிமையை நீ எப்படி இது பண்ண முடியும்? நான் கேட்கிறேங்க, முந்தநேத்து உத்தரப்பிரதேசத்துல ஒரு இளைஞனுக்கும் ஒரு பாம்புக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானுங்க. கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவன் சொல்றான், போன பிறவில நான் பாம்பா இருந்திருக்கிறேன், இந்த பிறவில நான் மனுஷனா பிறந்துட்டேன், அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு பாம்பை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரு நாகப்பாம்பை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடாகி அங்க ஒரு பண்டிதர் வந்து மந்திரம் ஓதி அவன் தாலி கட்ட போற நேரத்துல போலீஸ்காரன் வந்து பிடிச்சிட்டான்.
எந்த நாட்டில்? இந்தியால தொழில்நுட்பத்தில் எங்கேயோ போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி போய் முழங்கிட்டு இருக்கிற நாட்டில் பாம்புக்கும் ஒரு இளைஞருக்கும் கல்யாணம் செய்கிற ஒரு மிக மோசமான பிற்போக்குத்தனமான சூழல் இருக்கிற சூழலில் நாம் எங்கிருந்து நம்முடைய வாழ்க்கையை, எங்கிருந்து நம்முடைய சிந்தனையை தொடங்குவது என்று நாம் யோசிக்க வேண்டும். ஒரு பொண்ணு அதே இடத்துல வட மாநிலத்துல ஒரு பாம்பு தினமும் வந்து அந்த பொண்ணை வந்து கொத்திட்டு போகுமா. நான் வந்து முற்பிறவில வந்து பாம்பா தான் இருந்திருக்கிறேன், எனக்கும் அந்த பாம்புக்கும் காதல், காதலோடு அந்த பாம்பு என்னை வந்து கொத்துது, அதனால தான் எனக்கு விஷமே ஏறல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி ரொம்ப நாளா நடந்து அந்த பாம்பை பிடிச்சி சோதனை பண்ணி பார்த்தா அந்த பாம்புக்கு விஷமே கிடையாது, விஷம் இல்லாத பாம்பு. விஷமில்லாத பாம்பு வந்து சீண்டிட்டு போறத இந்த பாம்பு என்னை காதலிக்குது, அதனால வந்து வந்து கொத்துற வாக்குல எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போகுதுன்னு சொல்ற ஒரு மிக மோசமான மூடநம்பிக்கை இருக்கிற ஒரு நாடு. இந்த நாட்டில்தான் நாம் எங்கிருந்து நம்முடைய வாழ்க்கையை தொடங்குவது என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மால் ஒரு நதி கெட்டு போச்சு, அந்த நதியை சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறான். விவசாயி செத்து கொண்டிருக்கிறான், அவனை பற்றி எவனுக்கும் எந்த கவலையும் இல்லை. இருபது பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், அவனை பற்றி எந்த கவலையும் இல்லை. நான் கேட்கிறேன், இன்றைக்கு ஒரு விலங்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தால், ஒரு ஒரு மானு சுட்டுட்டான்னு சொல்லி ஒருத்தரை தூக்கி மேல வச்சீங்கல்ல, இருபது பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறானே இந்த மத்திய அரசாங்கம் அவன் தமிழர் என்று ஒதுக்கி நிறுத்துகிறது, அது உயிர் என்று பார்க்க முடியாதா? பசுவை உயிர் என்று பார்க்கிறாய். முழுகி எழுந்தால் மனித பிணங்களும் மிருக பிணங்களும் மிதக்கின்ற ஒரு நதியை சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். இப்படி மனிதர்களை சுட்டுக் கொள்ளுகிற, மனிதர்களை கொடுமை செய்கிற இதற்கு நீ என்ன தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்று யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் நமக்கு என்ன செய்ய போகிறார்கள்? இவங்க யாரு? ஒண்ணுமே இல்லைங்க. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ்ல ஒரு விஞ்ஞானியை வந்து பேச கூப்பிட்டுருக்காங்க. தொழில்நுட்பம் தொடர்பான பேச்சுக்கு அவரை கூப்பிட்டுருக்காங்க. அவர் பேசுறதுக்கு வரார். நாளைக்கு அவர் போற போறாரு. இன்னைக்கு அவருக்கு ஒரு தொலைபேசி வருது, இந்த மாதிரி நிகழ்ச்சி ரத்தாயிருச்சு. அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொலைபேசி பண்ணி சொல்லியிருக்காங்க, நிகழ்ச்சி இருக்குது, உங்களுக்கு கார் அனுப்புறோம், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் தயாரா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஒரு தொலைபேசி வருது, நிகழ்ச்சி ரத்தாயிருச்சு, நீங்க வராதீங்கன்னு சொல்லி. ஏன் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றுதான், அந்த விஞ்ஞானி குஜராத் கலவரத்தை பற்றி மிகப்பெரிய ஆவணப்படத்தை எடுத்தவர். அந்த ஆவணப்படத்தை எடுத்த தகவல் பின்னால் தெரிய வந்து அவரு குறிப்பிடக்கூடாது என்பதற்காக அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இங்கே நடக்கிற எல்லா பயங்கரவாதங்களையும், இங்கே நடக்கிற எல்லா கலவரங்களையும், இங்கே நடக்கிற எல்லா மூடப்பழக்கங்களையும் ஏற்றுக்கொள்ளுகிறவனுக்கு மாத்திரமே இங்கு அங்கீகாரம் இருக்கிறது, பேசுகிறவனுக்கு இங்கே அங்கீகாரம் இல்லை என்பதுதானே உண்மை. ரெண்டு நாளா நிதிஷ்குமார் பீகார் முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டே இருக்கார். இன்றைக்கு பெண் பிள்ளைகள் பிளஸ் டூக்கு மேல படிச்சுட்டாங்கன்னா இங்க வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு பீகார் முதலமைச்சர் சொல்லியிருக்கார். எனக்கு வேடிக்கையா இருந்தது. இதை வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி periyar சொல்லிட்டாரடா, பொம்பளைங்க படிச்சா குடும்பம் சரியாயிரும் படிங்கடான்னு சொல்லி இதை கொண்டு போய் சேர்க்காமல் விட்டு விட்டு இன்னைக்கு யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்ச மாதிரி ஒருத்தர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இவன் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இந்த சூழலில் தான் இன்றைக்கு இருக்கிறோம் நண்பர்களே. இந்த சூழலில் தான் நாம் இருக்கிறோம். நம் பிள்ளைகளுக்கு எங்கிருந்து வாழ்க்கையை தொடங்க சொல்லித்தரப் போகிறோம் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். எங்க பிரச்சனை வந்தாலும் என் வீட்டை பூட்டிக்கிட்டு நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள், நான் ஒன்றை சொல்லுகிறேன், இந்த தொலைக்காட்சியினாலோ அல்லது சினிமாவினாலோ நம் பிள்ளைகள் ஒரு நல்ல நிலைக்கு போய்விடுவார்கள் என்கிற சிந்தனையிலிருந்து நீங்கள் மாறுங்கள். நான் வந்து இன்னைக்கு ஒரு சினிமா கல்லூரியில வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறேங்க. வகுப்பு எடுக்கிறேன். நாளைக்கு சினிமா எடுக்க போற பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளால் ஒரு பத்திரிகையினுடைய பெயரை கூட சொல்ல தெரியவில்லை, ஒரு புத்தகத்தின் பெயரை சொல்ல தெரியவில்லை. அவர்களுக்கு எண்பதுல வந்த டைரக்டரும் தெரியல, தொண்ணூறுல வந்த டைரக்டரும் தெரியல, தமிழ்ல வர எந்த வணிகை பத்திரிகையினுடைய பெயரும் சொல்ல தெரியல. இதை விட பெரிய கொடுமை, அவனுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை எட்டு வந்து போட்டா போன காலத்துல வாங்கி படம் பார்க்கறதுக்காவது திருப்புவான். இப்ப படம் பார்க்கறதுக்கு கூட நம்ம பையன் வந்து புத்தகத்தை வந்து தொட மாட்டேன்றான். இந்த சூழலில் இருக்கின்ற குழந்தைகள் நாளைக்கு இந்த தொழில்நுட்பத்தின் பின்னால் போய் எத்தனை கேஸுங்க இன்னைக்கு அந்த சிசிடிவி கேமராவின் மூலமாக இன்றைக்கு எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் குழந்தைகளுக்கு நாம் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது என்ன? நம் குழந்தைகளுக்கு அப்படி அறிமுகம் செய்து வைத்தால் நாம் எதை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறோம், எதை செய்ய நாம் நினைக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். ஒரு முறை புத்தனிடத்திலே ஒரு கோசல நாட்டில் இருக்கிற ஒரு பிராமணன் வந்து புத்தனை சந்திக்கிறான். சந்தித்த புத்தனிடத்திலே அவன் ஒரு கேள்வி கேட்கிறான். புத்தரே, எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். இங்கே தினம்தோறும் துறவிகளும் மந்திரிகளும் இங்கே வந்து எங்களுக்கு மிகப்பெரிய செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி சொல்லுகிறவர்கள் மற்றவர்களை குறை சொல்லுகிறார்கள், இவர்கள் பேசுவதுதான் உண்மை என்று சொல்லுகிறார்கள். அடுத்து இரண்டு நாள் கழித்து சில முனிவர்களும் துறவிகளும் வருகிறார்கள், அவர்கள் வேறு மற்றவர்களை குறை சொல்லுகிறார்கள், எங்களை வந்து வேறு மாதிரியாக தங்கள் பேசுவது மாத்திரமே உண்மை என்று பேசுகிறார்களே, எதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று புத்தனிடத்திலே கேட்கிறார்கள். புத்தன் சொன்னான், எவன் சொன்னாலும் சரி, அது கடவுள் சொன்னாலும் சரி, அதை நீ எப்படி பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள். கண்ணால் காண்பதினாலோ அல்லது கேட்பதினாலோ பெரிய அறிவு வளர்ச்சியின் மூலமாக கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு என்று எவன் சொன்னாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி என்று சொன்னால் நாங்கள் எப்படி அது உண்மையா பொய்யா என்று நாங்கள் எதை பின்பற்றுவது என்று சொன்னபோது புத்தன் சொன்னான், உங்களுக்கு சொல்லப்படுகின்ற அந்த செய்தி இருக்கிறதே, அந்த இறைமை செய்தியோ அல்லது உங்களுக்கு சொல்லப்படுகிற வழிகாட்டுதல் செய்தியோ இருக்கிறதே, அந்த செய்தியில் அடுத்தவன் மீது பொறாமை கொள்ளாமல், அடுத்தவனை பாகுபாடு செய்யாமல், அடுத்தவனை உயர்வு தாழ்வு என்று சொல்லாமல், அடுத்தவனை துன்புறுத்தாமல் இருக்கின்ற செய்தி இருந்தால் அந்த செய்திதான் நீ பின்பற்றுவதற்கான செய்தி என்று சொன்னார். இன்றைக்கு நீங்கள் இந்தியாவின் தேசிய நூலாக ஒன்றை அறிவிக்க சொல்லுகிறீர்களே, புத்தன் பார்வையில் உங்கள் நூல் சரியானதா என்று நீங்கள் யோசியுங்கள். புத்தன் பார்வையில் சரியானதா? அது மனிதர்களை ஏற்றத்தாழ்வை காண்பிக்கவில்லையா? மனிதர்கள் மீது பொறாமையை, காழ்ப்புணர்ச்சி அது உருவாக்கவில்லையா? வன்முறை அது உருவாக்கவில்லையா? உருவாக்கவில்லை என்றால் புத்தனுடைய வழியின்படி அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பொருள். ஆனால் புத்தன் சொல்லுகிறான், அப்படி ஒன்றுமே இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லுகிறான். நீங்கள் புத்தனை வாசியுங்கள், நான்கு தொழில் என்று ஒன்று இல்லை, தொழிலினால் எவனும் உயர்வு தாழ்வானவன் இல்லை என்று புத்தன் சொல்லுகிறான். அதற்கான தர்க்க ரீதியான அனைத்து சிந்தனைகளும் புத்தனுடைய புத்தகத்திலே அவருடைய சிந்தனையிலே இருக்கிறது. புத்தனை ஒருவேளை இந்தியா வரலாறு வாசித்திருந்தால் இன்றைக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகள் பெரும்பகுதி இல்லாமல் இருந்திருக்கும். நண்பர்களே, புத்தனை வாசிக்க தவறிவிட்டது மாத்திரமல்ல, புத்தனை இருட்டடிப்பு செய்த எவனோ எழுதிய வரலாற்றை நாம் வாசித்து வாசித்து நமக்கு மற்றவர்கள் மீது கோபமும் மற்றவர்கள் மீது வெறுப்பும் மற்றவர்கள் மீது விரோதமும் வர மட்டுமே செய்தது. இதனால் தான் இந்த சூழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் தொடங்க வேண்டிய இடம் மிக முக்கியமான இடமாக இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து நாம் புத்தனை தொடங்க வேண்டும். அந்த இடத்திலிருந்து நாம் அம்பேத்கரை தொடங்க வேண்டும். அந்த இடத்திலிருந்து நாம் பெரியாரை தொடங்க வேண்டும். அப்படி தொடங்குகின்ற பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகள் நாளைக்கு இதைவிட மோசமான ஒரு சூழல் வருகின்ற பொழுது அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், நாம் ஜனநாயக நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நேர்மையாக இருந்த ஒரு அதிகாரியால் இருக்க முடியாமல் ரயிலுக்கு முன்னால் பாய்ந்து தற்கொலை செய்து கொள்கிற நிலையில்தான் இன்றைக்கு இருக்கிற நேர்மை இருக்கிறது. இந்த நேர்மையைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னோடிகளாக இருப்பவர்கள். ஒரு சாதாரணமானவன் ஒரு சின்னவரை எங்க ஊர்ல காடு வெட்ட போவான். அவன் ஒரு சின்ன மரத்தை வெட்டிட்டான்ற சொல்றதுனால அவனுடைய கத்தியை பிடிக்கிட்டு போயிடுவானுங்க. ஒரு சின்ன கட்டையை எடுத்துட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக சைக்கிள்ல வச்சு ஏத்திட்டு வீட்டுக்கு போவான். அதுக்கு டவுனுக்கு போவான். டவுனுக்கு போற வழியில ஃபாரஸ்ட் பிடிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் ஆயிரம் ஐநூறு கொடுத்தாதான் அந்த சைக்கிள் அவன் திருப்பி கொடுப்பான். அதுக்கு அவன் பல நாள் உழைக்கணும். இன்னைக்கு கோடிக்கணக்கான செம்மரங்களை வெட்டி அவனை விட்டு விட்டு ஒன்றுமில்லாத ஏழை தொழிலாளிகளை கொன்றுவிட்டு அதற்காக இன்றைக்கு மிகப்பெரிய வியாக்கியானங்களை பேசுகிற ஒரு சூழலில் எவனுமே இதற்காக பேசவில்லை. நான் இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு செய்தி எங்கிருந்து தொடங்குவது என்பதை உங்கள் வசமாக விட்டு விடுகிறேன். திடீரென்று ஒரு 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 சூளுரையை இங்கே வைத்திருக்கிறார்கள், நாம் வீட்டிற்கு திரும்புவோம் என்று. கர்வாப்சி வீட்டிற்கு திரும்புவோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் நாங்கள் எல்லாம் இங்கே காட்டிலையா இருக்கிறோம்? இல்லை நாங்கள் என்ன வெளியில் இருக்கிறோமா? இல்லை மந்த வெளியில் அவாந்திரமாக சுற்றிட்டு இருக்கிறோமா? எனக்கு எது வீடுன்னு தெரியலன்னா அப்புறம் நான் எப்படி மனுஷனாக இருக்க முடியும்? ஒரு மாடு போயிடுச்சுன்னா மேய்ஞ்சிட்டு திரும்ப அதனுடைய கட்டுத்தறிக்கு வந்துடுதுல்ல. இப்போ எனக்கு எது வீடுன்னு நீ யார் சொல்லுவ? நான் வெளியிலையா இருக்கிறேன்? இல்லை நான் அவாந்திரமாவா இருக்கிறேன்? இப்போ வீட்டிற்கு திரும்புவோம் என்று கூப்பிடுகிற நீ எப்பொழுது கூப்பிட்டிருக்க வேண்டும் என்று யோசித்துப்பார். என்னை சேரி என்று ஒதுக்கி வைத்திருந்த பொழுது நீ எங்கே போனாய்? அப்பொழுது ஏன் உன் வீட்டிற்கு என்னை கூப்பிடவில்லை? இப்பொழுதும் நான் உன் வீட்டிற்கு வந்தால் உன் வீட்டிற்குள்ளாக எனக்கு எம்மாதிரியான இடம் இருக்கும் என்று யோசி. அப்படி யோசிக்கின்ற பொழுதுதான் நீ கூப்பிடுவதற்கான யோக்கியதை உனக்கு இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். நண்பர்களே, இந்த நாடு எப்படி இருக்கிறது? இந்த நாட்டிலே நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம்? இவர்கள் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறார்கள்? இந்த மண்ணிலே பத்தொன்பது வயதிலே ஒரு பெண் வருகிறாள், இருபத்தொன்னு இருபத்தோராவது வயதிலே துறவரம் பூண்கிறாள். தன் மரணம் வரைக்கும் இந்த மக்களிடத்திலே ஒரு பெண் இங்கே மிகப்பெரிய அளவிலே சேவை செய்கிறாள். வயோதிகர்களையும் தொழுநோயாளிகளையும் குஷ்டரோகிகளையும் அவள் கொண்டு வந்து சேர்த்து இன்றைக்கு ஒரு உலகமே வியந்து பார்க்கிற, திரும்பி பார்க்கிற ஒரு பெண்ணாக இருந்து அவளுக்கு அத்தனை அங்கீகாரம் வழங்கப்பட்டு இந்த உலகம் அவளை அன்னையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவள் சமூக விரோதியாக பார்க்கப்படுகிறாள். கோட்சே இந்த நாட்டினுடைய தியாகியாக பார்க்கப்படுகிறான்.
நீங்கள் யோசித்து பாருங்கள், கோட்சே காந்தியை சுட்டது ஒரு முறை அல்ல. காந்தியை அந்த நாற்பத்தி எட்டுக்கு முன்னால் நடந்த ஐந்து கொலை முயற்சியில் இரண்டு முயற்சியில் கோட்சே உடன் இருந்ததாக சாஸ்தா சொல்லியிருக்கிறார்கள். அப்படியான ஒருவன் இங்கே தியாகியாக பார்க்கப்படுகிறான். தன் நாட்டை விட்டு, தன்னுடைய அத்தனை ஆசாபாசங்களையும் விட்டு, ஒரு பெண் தன் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும் இந்த மண்ணில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட கைவிடப்பட்ட மக்களுக்காக நின்றவளை இந்த நாடு சமூக விரோதியாக பார்க்கிறது. யாரை பார்த்தாலும் அவன் மதத்தை, யாரை பார்த்தாலும் அவன் சாதியை பார்க்கிற மிக கேவலமான ஒரு சூழலில் அதற்காக எந்த முன்னெடுப்பும் செய்யாமல் என்னை வீட்டுக்கு கூப்பிடுகிற யோக்கியதையோ நான் சாப்பிடுகிற உணவை தீர்மானிக்கிற யோக்கியதையோ எவனுக்கும் இல்லை என்கிற சிந்தனையிலிருந்து நீங்கள் தொடங்குங்கள். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.